ஜால் போதனா வைக்க சாலையில கை முறிஞ்சு பிளேட் வைக்கணும்ன்றக்காக அட்மிட் ஆகியிருந்தான் அந்த ஹோட்டல கிளர்ச்சியில இருந்த ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் ஆகியிருந்தவர் அதாவது இந்த பெட்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தனி அட்மிட் ஆகியிருந்தவர் நான் கிட்டத்தட்ட மூன்று கிழமை அந்த ஹோட்டல இருந்தான் அதனால அந்த பேஷன் அந்த எம்பிஓ மேல நல்ல இருந்தது அந்த அடிப்படையில அந்த இந்த கிளர்ச்சியில இருந்த அந்த பேஷன் வந்து எனக்கு தம்பி இருக்க வாங்க உங்களோட கதை கொண்டு வந்து நம்ம அவர்கிட்ட அப்பா வயசு இருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு நாம கிட்ட சொல்லுங்க என்ன விஷயம் வந்து அவர் கதைக்க முதல்ல என்ன விஷயம் சொல்ல முதல்ல அளவடிக்கிட்டார் அவர் பக்கத்துல அவருடைய வைப்பு நிக்கிறா அம்மாவும் அளவடிக்கிட்டார்

அப்ப நான் சொன்ன சரியா அவனை கூட கண்டோலா இருக்கீங்க நீங்க அவர் சொன்ன இல்ல சுகர் இருக்குன்னு தெரியும் ஆனா இல்ல மருந்து எனக்கு தான் விரைக்க தெரியும் இந்த அளவுக்கு கூட இருக்கேன் என்ன பிரச்சனை சொல்லுங்க அவர் சொன்னார் அவர் நர்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டை பாத்துட்டு நர்ஸ் என்ன செய்திருக்காருடா அவர் மேல் நர்ஸ் அவர் என்ன செய்திருக்காருண்டா அதை பாத்துட்டு அஞ்சு ரூபா கிடைக்குது நீ சாதம் இருக்கு அப்படி நீ வந்து இருக்க கண்டிப்பா என்ன என்னது உனக்கு மண்டையில வந்து வில்லைய உனக்கு நீ சாத்தான் போற சாருக்கு அங்கிருந்து வந்துருக்கு சாத்தான் போகுது ரெண்டு ஏசி ஏசி உடனே பேசுகிறேன் ஏன் இப்படி கதைக்கிறீங்க எனக்கு தெரியாது எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது உமா இல்லையா அந்தந்த சார்ந்தவர் அநேகம் அறிவு இருக்கு சாதாரண ஒரு பாம்பருக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது அவங்க நாங்களாம் எடுத்து சொல்லுவோம் அவர் சொல்லி இருக்க எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட இருக்கணும் அந்த பேசன் சொல்லி இருக்கிறேன் கூட இருக்கணும் அப்ப இவர் கடுமையா ஏசி இருக்கிற ஏசி ஏசி நான் உடனே என்ன செய்யிருக்கேன் அளவழிக்கிட்டு அப்ப இவரும் போயிட்டாரு நர்சம் மீட்டர் போயிட்டா அப்ப அந்த கவலை எல்லாம் என்ன கூப்பிட்டு தம்பி இப்படி வைஃபுக்கு முன்னாள் என்ன கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுற மேடம் சரியான கவலையா இருக்கு பயமா இருக்கு செத்துருவோம்னு சொல்லி அவன் சொல்றேன் அப்ப நான் எனக்கு சரியான அப்செட் ஆகி அட என்னடா நான் ஒரு சுகாதார துறையில இருக்கிறோம் இப்படி ஒரு பேசுனா நடத்தக்கூடாது நடத்துறதுக்கு உரிமையும் இல்ல அப்ப நான் போய் அந்த நர்சபை கேட்டேன் நீங்க இப்படி அவரை ஏசினீங்களா ஓ நான் நான் அவருக்கு கொஞ்சம் கூட கிடைச்சவர் சுகிட்டு சாதத்தாம்புன்னா அதே மாதிரி எனக்குன்னு சொன்னேன் அது சரி ஓகே விஷயம் இருக்கட்டும் அந்த பேஷன் ஒரு மருந்து கொண்டு வந்து வச்சிருந்தோம் அதை கவனிச்சிங்களோ அந்த மருந்தை பாத்தனா நான் நான் கண்டுக்கா வந்துட்டு வந்த கூட கலைக்கிறான்னு சொல்லி சொன்னேன் ஏன்னா அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மருந்து மருந்து இல்ல அதனால கொடுமையில இருந்த மருந்து இருக்காரு அந்த பேஷண்ட் அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு துறக்க எட்டு பாகசி அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அந்த மருந்து வச்சிருக்கணும் இல்லையானா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதாயிருக்கும் அப்ப அந்த மருந்தை நர்ஸ் இவர் கூட கதைக்கிறாரு வெளியில வச்சுட்டு போயிருக்கேன் அந்த மருந்து அப்ப நான் கேட்டேன் அந்த கிலோ பேசண்ட கேட்டேன் இந்த மருந்து வெளியில இருக்கு நீங்க கூட குடுக்கறீங்க நர்சிட்டே அவர் பாத்துட்டு வச்சுட்டு போயிட்டேன் வெளியில வைக்க கூடாது வெளியில வச்ச பணதா போயிடும் இல்ல வைக்கணும் நீங்க என்ன கொண்டு வந்து கண்ட இல்ல கை நான் சொல்லுவாங்க ஐஸ் கடிக்கல வச்சு கொண்டாங்க இல்ல அப்படியே கொண்டு அந்த பிரிட்ஜுக்கு வைக்கணும் இல்லையா மறந்து பணதாயிருப்பாரு கிடைக்க வேண்டி வரும் அப்படின்னா அந்த நர்ஸ்ட கிடையே நீங்க இப்படி இல்ல கூட இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம்

உண்மையாக சுகாதார சேவைகள அடிப்படை அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து டாக்டர் வரைக்குமே எல்லாருமே முக்கியமான ஆக்கலாம் ஒரு அந்த சிஸ்டம் இயங்கா அப்ப நாங்க ஒரு முக்கியமான தொழிலை செஞ்சு கொண்டு வைக்கலாம் அதாவது சேவையை செஞ்சு கொண்டு வைக்கலாம் அந்த பட்சத்துல நாங்கள் என்ன செய்யணும் ஒரு பேஷண்ட் ஒரு ஒழுங்கை நடத்தணும் இப்படி நாய் மாதிரி நடத்தக்கூடாது நாங்க அப்ப இதை நாங்கள் எப்பவுமே மைண்ட்ல கொண்டு வச்சுக்கோ தயவு செய்து இந்த புள்ளி ஆரம்பிடாதீங்க சுகாதார சேவையில இருக்க நாங்கள் சேவை சேவை அப்ப இந்த சேவை என்ற ஃபீல்டு இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது அப்படி அப்படி இல்ல நான் விருப்பம் சொந்தமா காட்டுறேன் நீங்க இந்த வேலையை விட்டு போகலாம் ஆர்மையும் இழுத்து பிடிக்கல நீங்க இல்லையாட்டா இங்க வேலை நடக்காது இல்லையே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு துறைக்கும் ஆகல் வந்து இருக்கிறாங்க கஷ்டம் இந்த வேலை பேசுற தான் நடத்துவன் அப்படின்னு கூட தான் இருக்குதான் இல்லையா சொல்லல சிக்டா இருக்கிறது வேற எங்க விருப்ப வெறுப்பு காட்டுறது வேற பிரியோகிக்கிற வார்த்தை பிரயோகம் வேற அப்ப ஒன்ற மைண்ட்ல வச்சுக்கணும் நாங்க செயற்படணும் ஒரு பேஷண்ட் நாங்கள் கண்ணியம் நடத்தணும் சரியோ அட்லீஸ்ட் கண்ணியம் நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்க சத்தம் போடாம செய்து போகணும் அந்த பேஷண்ட் வந்து நான் மூதவி என்றது இப்படி செய்ய அப்படி செய்யும் சாதத்தான் போறான் என்று சொல்றது இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது இதுக்கு யாரும் இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேசுன்னு இப்போ எம்ப்ளை பண்ண மாதிரி தெரியல டிரெக்டர் மார்ட்டு டிரெரக்டர் அச்சர் இருக்க மாதிரி எனக்கு தெரியல எப்பவும் ஒரு நான் கண்ணியாம நடத்தா ஒழுங்கான சேவை செய்கிற மாதிரி இருக்கேன்